பெருவரில் இருந்து பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு தொண்ட குழிக்கு ரூஹு வந்து சேர்ந்து விட்டால் இந்த கட்டத்துக்கு சொல்லப்படும் நேரம் தொண்ட ஹராவுடைய நேரம் தௌபாவுடைய கதவு மூடப்பட்டு விடும் ஆலமுள் பருதகுடைய கதவு திறக்கப்பட்டு விடும் இதற்கு பிறகு தௌபாவுடைய கதவு மூடப்பட்டு விடும் தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது இந்த கட்டத்துக்கு பிறகுதான் செய்தான் அல்லாஹ் அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளவில்லை அவனுடைய ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லாஹ் சொல்லுகிறான் நீங்க அனைவரும் அவரை சூழல் பார்த்துக் கொண்டிருக்கிறீங்க அன்புக்குரிய சகோதரர்களே அன்பான பெரியார்களே எத்தனையோ பேருடைய ஜனாசாவில் பங்கெடுத்தோம் எத்தனையோ பேருடைய சக்கராத்தை பார்த்து விட்டோம் எத்தனையோ பேருடைய ஜனாசாக்களை தூக்கி அடக்கம் செய்து விட்டோம் இதே போல் ஒரு நாள் நாங்களும் இந்த நாளை சந்திக்கத்தான் இருக்குகிறோம் விரும்பியோ விரும்பாமலோ நேசித்தோ நேசிக்காமலோ இந்த கட்டத்தை நாங்கள் அனுபவிக்கத்தான் போகிறோம் தொண்டைக்குலிக்கு ரூக வந்து சேர்ந்தால் வருகராவுடைய நேரம் தௌபாவுடைய கதவு மூடப்பட்டு விடும் ஆளபுள் வருகோடைய கதவு திறக்கப்பட்டு விடும் தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதே அன்புக்குரிய சகோதரர்களே தெரியார்களே சல்லல்லாஹு அழிவு செல்லம் ஒரு யதார்த்தமான உண்மையைச் சொன்னார்கள் தமோ தூண கம தரை சூண் எப்படி வாழுகிறீர்களோ அப்படித்தான் மௌத்தும் உங்களை வந்து சேரும் புறானுடைய திலாபத்திலும் அல்லாஹுடைய பேரை சொல்லிக்கொண்டும் நல்லதை பேசிக்கொண்டும் வாழ்ந்திருப்போம் என்றிருந்தால் அதே நிலையில் தான் எங்களுடைய மரணத்தை நாங்கள் சந்திப்போம் உலகத்தில் பாவமான கர்மங்களை செய்து கொண்டு பாவமான கர்மத்தில் ஈடுபட்டுக் கொண்டு எங்களுடைய காதுகள் பாவத்தை கேட்டுக்கொண்டு எங்களுடைய வாய்கள் அல்லாவுக்கு பொருத்தமில்லாத வார்த்தைகளை கொண்ட நிலையில் எங்களுடைய வாழ்நாள் கலிந்திருக்கும் என்றிருந்தால் அதே நிலையில் தான் எங்களுடைய மௌத்து எங்களை வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய உண்மைகளையும் சல்லம் அறையும் சல்லம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள் எனவே அன்புக்குரிய இஸ்லாமியர்களே அன்பான சகோதரர்களே அன்பான பெரியார்களே நாம் ஒவ்வொருத்தரும் உழைக்க வேண்டும் முயற்சிக்க வேண்டும் யா என்னுடைய மௌத்தை அழகுபடுத்திடுவாயாக என்னுடைய மௌத்தை மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய மௌத்தாக ஆக்கிராக் தொண்ட குளிக்கு ஊகம் வந்து வந்துவிட்டால் குடும்பம் என்ன செய்வார்கள் குடும்பத்துடைய கதை எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் அல்லாஹ் இந்த ஆயத்தின் ஊடாக எங்களுக்கு படம் பிடித்து காட்டுகிறார் தண்டப்புலிக்கு ஊக வந்து சேர்ந்து விட்டது மக்கள் சொல்லுவார்கள் எந்த வைத்தியரை நாடுவோம் எந்த எந்த ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துக் கொண்டு போவோம் யாரிடத்தில் வைத்தியம் செய்வோம் எந்த அதிரத்தை கொண்டு பார்ப்போம் என்றெல்லாம் மக்கள் சொல்லுவார்கள் அவர் சொல்லுவாரே இதற்கு பிறகு எனக்கு மறந்து செல்லுபடியாக மாட்டாது இன்றைய நாள் என்னுடைய துனியாவுடைய கடைசி நாளாக இருக்கும் நான் நாளைக்கு கபரில் தான் சந்திக்க இருக்கிறேன் வழக்குமார்களை அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டம் இருக்கிறது அவர் சொல்லுவார் எனக்கு வைத்தியம் செய்ய வேண்டாம் அவருடைய கால்கள் கொள்ள விட்டால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அவர் துனியாவுக்கு சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார் நம் ஆரோக்கியமான மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய வரக்கத்தான கலிமாவுடைய குரானுடைய மௌத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீவாக்குவனாக ஹலாலை உண்ட நிலையில் நல்லதை செய்த நிலையில் அல்லாஹுடைய பொருத்தத்தை சம்பாதித்துக் கொண்ட நிலையில் உலகத்திற்கு பிரியாவிடை உலகத்திலிருந்து பிரியாவுடைய வெற்றி அல்லாஹுடைய அல்லாஹுடைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஆக்கியானாக ஆக்கி தருவானாக வரமத்து